மக்களே, நீங்கள் பார்க்க போகிற இடம் அணை. இது வந்து சாதாரண அணை இல்லைங்க, கொடிவேரி அணை. எப்படி இருக்குது பார்த்தீங்களா நீர்வீழ்ச்சி? இந்த இடத்துக்கு யார் யார் போயிருக்கீங்களோ கமெண்ட் பண்ணுங்கள் எனக்கு. இது ஒரு அழகான இடம், அழகான டூரிஸ்ட்டு எல்லாருமே வந்து பார்க்கலாம். அணைக்கே சிறந்த அணை கொடிவேரி அணை. பாருங்கள் மக்களே, தண்ணி எப்படி போயிட்டுருக்குன்னு. இங்கே யார் யார் குளித்த அனுபவம் இருக்கோ எல்லோரும் கமெண்ட் பண்ணுங்கள். எத்தனை பேர் இந்த இடத்துக்கு போயிருக்கீங்க, படகுல போயிருக்கீங்கன்னு சொல்லுங்கள். இந்த இடத்துல குளிச்சிருக்கீங்களா? சூப்பரான நீர்வீழ்ச்சி, அழகான ஒரு இடம் இது.